பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைக்க உள்ள மேம்படுத்தப்பட்ட தூத்துக்குடி விமான நிலையத்தில் செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகள் குறித்து களத்திலிருந்து தகவல்களை தருவதற்காக எமது செய்தியாளர் செல்வராஜ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் செல்வராஜ், தற்போது மேம்படுத்தப்பட்ட தூத்துக்குடி விமான நிலையத்தை பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைக்க இருக்கிறார். இந்த நிலையில் அந்த விமான நிலையத்தில் என்னென்ன சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன, குறிப்பாக பிரதமரின் வருகையொட்டி அங்கு என்னென்ன பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன, பாதுகாப்பு வளையத்திற்குள் என்னென்ன அங்கு செய்யப்பட்டிருக்கின்றன, அது தொடர்பான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
நிச்சயமாக வினோத், இன்று இரவு சரியாக எட்டு மணி அளவில் தூத்துக்குடி மாவட்டம் வாகைக்குளத்தில் உள்ள விமான நிலைய விரிவாக்க பணி என்பது முடிக்கப்பட்ட நிலையில் அதனை திறப்பதற்காக பாரத பிரதமர் மோடி தனி விமானம் மூலமாக வருகிறார். சரியாக எட்டு மணி அளவில் அந்த விமான நிலையம் என்பது திறக்கப்பட உள்ளது. சுமார் நானூத்தி ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான அந்த விரிவாக்க பணி என்பது முடிவடைந்த நிலையில தற்போது சரியாக எட்டு மணி அளவிற்கு பாரத பிரதமர் துவங்கி வைக்க உள்ளார். மேலும் தமிழகத்திற்கு நாலாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு திட்டங்களையும் அவர் வந்து துவக்க உள்ளார். குறிப்பாக சாலை மற்றும் கடற்படை உள்ள துறைமுகங்கள் மற்றும் கூடங்குளத்தில் உள்ள மூன்று மற்றும் நான்குக்கான அந்த அடிக்கல் நாட்டு விழா உள்ளிட்ட பல்வேறு பணிகளும் மேற்கொள்ள உள்ளார். குறிப்பாக வாகைக்குளம் விமான நிலையத்தில் ஐந்து அடுக்கு பாதுகாப்பு என்பது போடப்பட்டுள்ளது. இங்கு சுமார் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார் தங்கள் பாதுகாப்பு பணியில் அமர்த்தப்பட்டுள்ளார்கள். இதன் மூலமாக நேரடியாக ஒவ்வொருவர்களும் நேரடியாக அந்த விமானத்தில் வரக்கூடிய பொதுமக்களையும் பல்வேறு சோதனைக்கு பிறகுதான் அந்த ஐந்து அடுக்கில் வந்து அவர்கள் அனுமதிக்கப்படுகிறார்கள். குறிப்பாக தூத்துக்குடி வாகைக்குளத்தில் விமான நிலையம் மட்டும் நானூத்தி ஐம்பத்தி இரண்டு ரூபாய் கோடியிலான இந்த விரிவாக்க பணி என்பது மேற்கொள்ளப்படுகின்றன. இந்த விமான நிலையத்தில் மூவாயிரத்தி நூத்தி பதினைந்து மீட்டர் நீளம் கொண்ட விமான ஓடுதளமும் இங்கு தற்போது துவங்கப்பட உள்ளது. இரவு நேரங்களில் விமானத்தை தரையிறக்குவதற்கான வசதியும் ஒரே நேரத்தில் ஃபைவ் ஏ முன்னூத்தி இருபத்தி ஒன்னு ரக விமானங்கள் நிறுத்தக்கூடிய வசதிகளும் செய்யப்பட்டுள்ளன. சுமார் பதினேழாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஒரு சதுர மீட்டர் பரப்பிலான அமைக்கப்பட்டுள்ள புதிய முனையத்தின் ஐந்து விருந்தினர் அறையும் ஒரு பெரிய உணவகம், சிற்றுண்டி கடைகள், மருந்தகம் உள்ளிட்ட பல்வேறு வசதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. குறிப்பாக முதல் முதலாக இன்று இரவில்தான் அந்த விமான தளத்தில் வந்து நேரடியாக விமானத்தை இறக்குவதற்காக அந்த ஏற்பாடு என்பது செய்யப்பட்டுள்ளது. அதுவும் பாரத பிரதமர் நேரடியாக அங்கு வரக்கூடிய விமானம் தான் நேரடியாக அந்த முதல் முதலாக இரவு நேரங்களில் தரையிறக்க உள்ள விமானமாக கருதப்படுகின்றன. மேலும் இங்கு கடந்த காலங்களில் இருபத்தோரு பயணிகள் வந்து செக்கிங் கவுண்டர்களுக்கு உள்ளன. ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரத்தி நானூத்தி நாற்பது பயனாளிகள் அந்த அங்கு வரக்கூடியவர்கள் பணிகளை கையாளும் வகையிலாக அதிநவீன வசதிகள் ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது. இந்த புதிய முனையத்தில் நான்கு நட்சத்திர அந்தஸ்து பெறக்கூடிய பசுமை கட்டிடங்களும் அமைக்கப்பட்டுள்ளன. தொடர்ந்து பாரத பிரதமர் செட்டிநாடு கட்டிடக்கலையை பிரதிபலிக்கும் வகையாக அமைந்துள்ள விமானத்தில் உள்ள பயணிகள் முனையமும் உள்ளிட்ட பல்வேறு இடங்களையும் இன்று நேரடியாக பாரத பிரதமர் பார்வையிடுகிறார். பின்னர் விமான நிலைய வளாகத்தில் நடைபெறவுள்ள விழாவில் கலந்து கொண்டு ரயில்வே துறையில் நிறைவேற்றப்பட்டுள்ள ஆயிரத்தி எண்பது கோடி ரூபாய் மதிப்பிலான பணிகளும், நெடுஞ்சாலைத்துறையில் முடிக்கப்பட்டுள்ள இரண்டாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஓரு கோடி ரூபாய் மதிப்பிலான பணிகளும், ஐநூத்தி நாற்பத்தி எட்டு கோடியில் மதிப்பிலான கூடங்குளம் அணுமின் நிலையத்தில் மூன்று மற்றும் நான்காவது பிரிவில் மின்சாரத்தை வெளிப்படுத்துவதற்கான உள்ள மின் பணிமாற்ற அமைப்பு பணிகளையும் அதற்காகவும் அடிக்கல் நாட்டுகிறார் என நாலாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்ட பணிகளை தொடங்கி வைக்கிறார். மேலும் இது போன்ற பல்வேறு இடங்களிலிருந்து வரக்கூடிய அந்த ரயில் பய குறிப்பாக விமான பயணிகள் நேரடியாக விமான நிலையத்திற்குள் அனுமதிக்கப்படுவது பெரும் சிரமத்துக்கு ஆளாகப்பட்டது. பலர் தங்களுடைய இந்த விமான டிக்கெட்டுகள் மட்டும் இருந்தால் மட்டும்தான் அந்த வாகனங்கள் என்பது அனுமதிக்கப்படுகின்றன. குறிப்பாக பலர் தங்களுடைய இது போன்ற ஒரு அறிவிப்பு என்பது இல்லாத காரணத்தால் பலர் தங்களுடைய அந்த விமான டிக்கெட் இல்லாமல் விமானத்தில் வரக்கூடியவர்களை அழைப்பதற்காக வந்த வாகனங்களும் உள்ளே அனுமதிக்கப்படாமல் வெளியிலே நிறுத்தப்படுகின்றன. குறிப்பாக காவல்துறை வாகனங்களுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்து உள்ளே அனுப்பக்கூடிய சூழ்நிலையில் பொதுமக்கள் உண்மையிலேயே அந்த நேரடியாக தங்கள் விமானத்தில் வரக்கூடிய பயணிகளை அழைத்து வருவதற்கான வாகனங்கள் உள்ளே செல்வதாக முற்றிலுமாக அவர்கள் அவர் யாரும் அனுமதிக்கப்படவில்லை. அதே போல பல்வேறு இடங்களில் வரக்கூடிய நேரடியாக பொதுமக்களும் இந்த பகுதியில் விமான நிலையத்திற்கு செல்வதற்கு பதிலாக மாற்று பாதை என்பது அமைக்கப்பட்டு அவர்கள் நேரடியாக மேடைக்கு செல்வதற்கான ஏற்பாடுகளையும் செய்துள்ளார்கள். தென் மாவட்டங்களிலிருந்து சுமார் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட காவலர்கள் வந்து இந்த பாதுகாப்பு பணியில் அமர்த்தப்பட்டுள்ளார்கள். ஐந்தடுக்கு பாதுகாப்பு என்பது அமர்த்தப்பட்டுள்ளது. அந்த விமான நிலையத்தின் நுழைவாயில் முதலில் அவர்கள் நேரடியாக பல்வேறு சோதனைக்கு பிறகு அனுமதிக்கப்படுகிறார்கள். அதன் பிறகு விமான நிலையத்திற்கு செல்வதற்கு முன்பாக அந்த வாயிலில் அவர்கள் சோதனை செய்யப்படுகிறார்கள். இது போன்ற ஐந்து அடுக்கு பாதுகாப்பு என்பது செய்யப்பட்டுள்ளது. இந்த ஐந்து அடுக்கு பாதுகாப்பில் சோதனை செய்த பிறகுதான் நேரடியாக விமான நிலையத்திற்குள் வரக்கூடிய பயணிகளை அழைப்பதற்காகவும் இங்கிருந்து செல்லக்கூடிய விமான பயணிகள் செல்வதற்காகவும் அனுமதி வழங்கப்படுகிறது. அதே போல நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக அதன் அருகிலேயே ஒரு இடம், ஒரு சாலை என்பது தற்காலிக சாலை என்பது அமைக்கப்பட்டு அந்த சாலை வழியாக நேரடியாக மேடைக்கு செல்வதற்கான ஏற்பாடுகளையும் அவர்கள் செய்துள்ளார்கள். தொடர்ந்து அனைத்து பகுதியும் காவல்துறை கண்காணிப்பில் வந்து உள்ளது. வினோத்.
இரண்டு நாள் பயணமாக தமிழ்நாடு வருகை தரக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி மேம்படுத்தப்பட்ட தூத்துக்குடி விமான நிலையத்தை திறந்து வைக்க இருக்கிறார். மேலும் பல்வேறு திட்டங்களுக்கும் அடிக்கல் நாட்ட இருக்கிறார். அது தொடர்பான கூடுதல் தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி செல்வராஜ்.